எனது பெயர் முனைவர் திருமதி ந. அமுதவல்லி, இணை பேராசிரியர், வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். மாணவியரே, அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இன்றைய வகுப்பில் தண்டி அலங்காரத்தில் இடம்பெறக்கூடிய தீவக அணி குறித்த கருத்துக்களை காண்போம். தீவக அணி என்பது தீவகம் என்ற சொல்லினுடைய பொருள் விளக்கு என்பதாகும். ஒரு இடத்தில் வைக்கப்பட்டுள்ள விளக்கு நாலா பக்கமும் பரவி இருளை அகற்றி பொருளை காட்டுவதைப் போல தீவக அணியில் இடம்பெறக்கூடிய கருத்துக்கள், அந்த பாடலில் இடம்பெறக்கூடிய சொற்கள் சொல்லினுடைய முதல், இடை, கடை என மூன்று இடங்களிலும் பொருள் தரக்கூடிய காரணத்தினால் இந்த அணியானது தீவக அணி என்று அழைக்கப்படுகின்றது. தீவகம் என்ற சொல்லினுடைய பொருள் விளக்கு. மாணவியரே, அதை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தீவக அணியினுடைய வகைகளையும் அது வரக்கூடிய இடங்களையும் நம்ம நூற்பாவின் மூலமாக நாம் பார்க்கலாம். குணம், தொழில், ஜாதி, பொருள் குறித்து ஒரு சொல் ஒருவையின் நின்றும் பலவையின் நின்றும் பொருள் தரின் தீவகம் செயல் மூவிடத்து இயலும். அதாவது தீவக அணியானது செயலினுடைய மூன்று இடங்களிலும் அது குறித்த சொற்கள் இடம்பெறுகின்றன. தீவக அணியினுடைய வகைகள் என்று பார்த்தால் அது மூன்று வகைப்படும். மூன்று இடத்தில் வரக்கூடிய சொற்களினுடைய அடிப்படையில அது மூன்று இடத்தில் மூன்று வகைப்படும் மாணவியரே. அதாவது ஒரு பாடலினுடைய முதலிலும் இடையிலும் கடையிலும் நின்று பொருள் தரக்கூடிய காரணத்தினால் இது மூன்று வகைப்படும் என்று தண்டி அலங்கார ஆசிரியர் கூறுகின்றார். இதற்கு பெயர் முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் என்று மூன்று வகைப்படுகிறது. முதல் நிலை குண தீவகம் என்பது என்னவென்றால் ஒரு செயலினுடைய முதலில் இருக்கக்கூடிய குணப்பண்பினை உணர்த்தக்கூடிய சொல் பல சொற்களோடு பொருந்தி பொருளை உணர்த்தக்கூடியது முதல்நிலை தீவக அணி என்று சொல்லப்படுகின்றது மாணவியரே. இது குறித்த சான்று நம்ம இப்போது பார்க்கலாம். சேந்தன், வேந்தன், திருநெடுங்கன், தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழுகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீர சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து. இதுதான் இதை உணர்த்தக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடலினுடைய தொடக்கத்தில் சேந்தன என்று இடம்பெறக்கூடிய ஒரு சொல் இருக்கிறது அல்லவா? இந்த சொல்லை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த எடுத்துக்காட்டு சான்றில் இந்த சேந்தன என்ற சொல் தான் மிக முக்கியமான சொல். சேந்தன என்ற சொல்லினுடைய பொருளானது சிவந்தன என்று சொல்லக்கூடிய நிறத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். இது பல சொற்களாக, பல சொற்களோடு, அதாவது இந்த பாடலில் இடம்பெறக்கூடிய பல சொற்களோடு சேர்ந்து பொருளை உணர்த்துகிறது. சேந்தன கண், சேந்தன தோல், சேந்தன திசை, சேந்தன பறவைகள் என்று பல சொற்களோடு பொருளை தரக்கூடிய காரணத்தினால் இது முதல் நிலை குண தீவகம் என்று அழைக்கப்படுகின்றது.
முதல் நிலை தொழில் தீவகம், அதாவது தொழிலை உணர்த்தக்கூடிய சொல் செயலினுடைய முதலில் நின்று பல சொற்களோடு இணைந்து பொருளை தருவது முதல்நிலை தொழில் தீவகம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்குரிய சான்று பாடல் சரியும் புனை சங்கும் தன்தளிர் போல் மேனி வரியும் தனதடம் சூழ் வம்பும் திருமான ஆரம் தழுவும் தடம்தோள் அகலங்கன் கோரம் தொழுத கொடிக்கு. இந்த பாடல்ல இடம்பெறக்கூடிய சரிதல் என்ற சொல் செயலினுடைய முதலில் இடம்பெறக்கூடிய ஒரு சொல். இது நன்றாக மனதில் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் மாணவியரே. இந்த சரிதல் என்ற தொழிலை உணர்த்தக்கூடிய சொல்லானது சரியும் என்று சொல்லக்கூடிய செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு முற்று பல சொற்களோடு சேர்ந்து பொருளை தரக்கூடியதாக இந்த பாடலில் அமைந்துள்ளது. அடுத்தபடியாக முதல் நிலை சாதி தீவகம் குறித்த பாட செயலை பொழுது காண்போம். சாதியை உணர்த்தக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இனம் என்று பொருள். சாதியை உணர்த்தக்கூடிய பொருள் தரக்கூடியதாக இருக்கக்கூடியதுனால இது சொல்லினுடைய அந்த பாடலினுடைய முதலில் நின்று பல சொற்களோடு பொருள் தரக்கூடிய காரணத்தினால இதற்கு பெயர் முதல் நிலை சாதி தீவகம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்குரிய சான்று பாடல் என்னவென்று பார்த்தால், தென்றல் அனங்கன் துணையாம் சில கொம்பர் மன்றல் தலைமகனாம் வான்பொருள் மேல் சென்றவருக்கு சாற்றவிடும் தூதாகும் தங்கும் பெரும்புலவி மாற்ற வருவிருந்துமாம். இந்த பாடல்ல நீங்க எந்த சொல்லை ஞாபகத்துல வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த பாடலினுடைய முதல்ல இடம்பெறக்கூடிய தென்றல் என்ற சொல். இந்த தென்றல் என்ற சொல் அனங்கன் துணை, தென்றல் தலைமகன், தென்றல் தூது, தென்றல் விருந்து அப்படின்னு இந்த பாடலினுடைய முதலில் நின்ற தென்றல் என்ற சொல் பாடல் இருக்கக்கூடிய பல சொற்களோடு சேர்ந்து இயைந்து பொருள் தரக்கூடிய காரணத்தினால இது முதல் நிலை சாதி தீவக அணியாகும். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போவது முதல் நிலை பொருள் தீவகம். பொருள் பற்றிய ஒரு சொல் செயலினுடைய முதல்ல நின்று பல சொற்களோடு பொருள் தருவதுதான் இந்த முதல் நிலை பொருள் தீவகம். இது பொருளின் அடிப்படையில் பிறக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கின்றது. பொருள் அப்படின்னு சொன்னா அதுல பெயரும் அடங்கும். இந்த பாடல் சான்றை பாருங்கள் மாணவியரே. முருகவேல் சூர்மா முதல் தடிந்தான், வள்ளி புரிகுழல் மேல்மாலை புனைந்தான், சரணளித்து மேலாய வானோர் வியன் சேனை தாங்கினான், வேளால் இடைக்கிழித்தான் வெற்பு. இதுல இருக்கக்கூடிய அந்த பெயர் சொல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா முருகவேல். முருகவேல் என்ன செஞ்சாரு அப்படின்னா மாமரமாக நின்ற சூரபத்மனை அழித்தார். வள்ளியினுடைய கூந்தலில் மாலை சூடினார். அடைக்கலம் தந்து அசுரர் சேனையை அவர் அழித்தார். தன்னுடைய வேலால் குறுகு என்னும் மலையை பிளந்தார். இந்த எடுத்துக்காட்டு செயல்ல முதல்ல வந்த முருகவேல் என்ற பெயரானது பல சொற்களோடு இயைந்து பொருள் தரக்கூடியதாக இருக்கிறது. அதாவது முருகவேல் சூர்மா தடிந்தான், முருகவேல் மாலை புனைந்தான், முருகவேல் சேனை தாங்கினான், முருகவேல் வெற்பு கிழித்தான். இப்படி பல வினைகளோடு இயைந்து பொருள் தரக்கூடிய காரணத்தினால இது முதல் நிலை தொழில் தீவகம் என்று அழைக்கப்படுகிறது. மாணவியரே, இன்றைய வகுப்பு இதோடு நிறைவடைகிறது. நாளைய வகுப்பில் இடைநிலை தீவக அணி குறித்த கருத்துக்களை காணலாம். நன்றி, வணக்கம்.